ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து மாத காலம் நிறைவு பெற்று விட்டது இந்த மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தமிழகத்தில் இதுவரை எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் கொண்டு வந்தது கிடையாது அவர் ஆட்சி செய்வது குடும்பத்திற்காக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார் நாட்டு மக்களுக்காக அல்ல உங்களுக்கே தெரியும் ஸ்டாலின் குடும்ப ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார் திரு கருணாநிதி குடும்பத்தில் அதிகார மையங்கள் ஆட்டி படுத்திக் கொண்டிருக்கின்ற மனைவி நான்கு ஐந்து அதிகார மையம் தமிழக மக்களை வாட்டி வதைத்து ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்துக் கொண்டு நாட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசு ஸ்டாலின் மாடல் அரசு இந்த ஐம்பது மாத காலத்தில் மக்கள் படுகின்ற துன்பங்கள் வேதனைகள் எல்லையெல்லா கஷ்டத்திலே துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதை பற்றி எல்லாம் இன்றைக்கு முதலமைச்சர் கவலை இல்லை சிந்திச்சு பாருங்க இன்றைக்கு இந்த பகுதி விவசாயிகள் நிறைந்த பகுதி விவசாயிகள் விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி நானும் ஒரு விவசாயி இன்றைக்கும் விவசாயி செய்திட்டு வரேன் உங்களை பாரு நானும் வாழை தோப்பு இருக்குது எனக்கு வாழை மஞ்சள் கரும்பு நெல் பயிரிடுகின்ற பகுதி இந்த பகுதி பொறுத்த வரைக்கும் வாழை அதிகமாக பயிரிடுறாங்க அடுத்து நெல் ஆக இரண்டு பயிர் பிரதான பயிர் பிறகு ஆங்காங்கே மீன்பிடி தொழில் ஆக இதுதான் பிரதானமாக இருக்கின்ற ஸ்ரீ வைகுண்டம் பகுதியில் இந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்குது ஆகவே இந்த பகுதி இந்த பேரூராட்சி அனைத்து வீதிகளும் மக்கள் நிரம்பி இந்த சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்றது என்று மக்கள் காட்சி ஒரு பகுதி தான் பாதி பேர் வழியிலே நிக்கிறாங்க இடம் இல்லாம ஆகவே ஸ்டாலின் அவர்களே இந்த ஸ்ரீவைகுண்டம் பேரூராட்சியில எங்க இருக்கின்ற மக்கள் எழுச்சி ஆரவாரம் அவர் முகத்தில் பிரகாசம் அண்ணா திமுக வெற்றி பெற்று விட்டது என் தொகுதி அறிவிச்ச நம்முடைய சண்முகநாதனுடைய சட்டமன்ற தொகுதி இது நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது என் பக்கத்தில் இருந்தார் ஒரு அறநலத்துறை அமைச்சர் என்னுடைய இனிய நண்பர் நான் முதல் முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக அம்மா அமைச்சராக வீட்டில் பொழுது எனக்கு அருகிலே அமர்ந்து என்னுடைய நண்பராக இருந்தவர் சண்முகநாதன் அப்படிப்பட்ட தொகுதி இந்த தொகுதி இந்த தொகுதி அண்ணா தீப கோட்டை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை பொண்ணா வந்து நிறைவேற்றியிருக்கிறோம் எண்ணற்ற திட்டங்கள் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட விவசாயி விவசாய தொல்லாளி அவருடைய வாழ்க்கை ஏற்றம் பெற விரும்புவதற்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அண்ணா தீமுக்க அரசு ஸ்டாலின் சொல்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றம் போத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி ஏறநூறு இடங்களிலே வெற்றி பெறுவதாக கனவு கண்டு கொண்டிருக்கின்றார் அந்த கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும் நிஜத்திலே இங்க இருக்கின்ற மக்களை பாருங்கள் அவடி எழுச்சி ஆரவாரத்தை பாருங்கள் விளையம் பயிர் முளையிலே தெரியும் கிராமத்திலே சொல்வார்கள் வெற்றி இன்றைக்கு இருக்கின்ற இந்த மக்கள் வெள்ளமே சாட்சி திரு ஸ்டாலின் அவர்களே அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் மிக பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் அது மட்டும் இல்ல அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைஞ்ச உடனே ஸ்டாலினுக்கு பயம் வந்துட்டு விரத்தியில பேசிட்டு இருக்கார் என்ன செய்வதே என்று தெரியாமல் பெதற்றிக் அவர் தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி போய் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்ந்துட்டாரு ஆதங்கப்படுறாரு நீ எங்க ஆதங்கப்படுறீங்க இது அதிமுக கட்சி எங்க கட்சி நாங்க யாரோட கூட்டணி வைப்போம் நான் என்ன்தானே நம்ம கட்சி நம்ம யாரோட கூட்டணி வைக்கலாம்ல இவருக்கு என்னங்க கஷ்டம் பயம் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் கனவு கண்டுகிட்டு இருந்தாங்க அந்த கனவு நிராசை ஆகிவிட்டது அண்ணா திமுக கூட்டணி வெற்றி வேண்டும் என்று பயம் வந்த காரணத்தினால் என்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் ஏதோ பேசுறார் கூட்டணி கட்சி தலைவரில் ஏதோ பேசுறாங்க என்றைக்கு அண்ணா திமுக பேச பேச அண்ணா திமுக மக்களிடத்தில் செல்வாக்கை பெற்று வருகிறது சொல்லுகிறார் தலைமையில் இருக்கின்ற அமைக்கப்பட்ட கூட்டணி ஒரே கொள்கையுடைய கூட்டணியா அப்புறம் எதுக்கு தனித்தனி எல்லாம் திமுக அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கொள்கை வேற கூட்டணி வேற எல்லாம் ஒவ்வொரு கட்சிக்கும் கொள்கை இருக்கின்றது பொன்மனை சம்பல் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்படுகின்ற பொழுது கொள்கை வகுத்தார் அதன்படி அம்மா ஆட்சி செய்தாங்க அப்படிதான் கட்சி நடத்தினாங்க அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கொள்கை வேறு கூட்டணி வேறு கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் அமைக்கப்படுவது கொள்கை என்பது நிலையானது என்னென்ன கொள்கையின் அடிப்படையில் மக்களுக்கு எங்களுடைய இயக்கம் அந்த மக்களுக்கு சேவை செய்யும் என்ற அடிப்படையில் தான் கொள்கை வகுக்கப்படுகிறது அந்த கொள்கை வகுக்கப்பட்ட அந்த அடிப்படையில் தான் திமுக செயல்படும் திமுகவை போல அவ்வப்போது கொள்கையை மாற்றுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்றால் எதை வேணாலும் செய்வாங்க எப்படி வேணாலும் அடிமையா இருப்பாங்க இதே திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாரதிய ஜனதா கட்சியோட நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சு போட்டியிட்டார்கள் வெற்றி பெற்றார்கள் மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி அமைஞ்சது திரு வாஜ்பாய் அவர் தலைமையிலே ஆட்சி அமைக்கப்பட்டது பாரத பிரதமராக திரு வாஜ்பாய் இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி மாறன் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தார் அப்பெல்லாம் பாரத ஜனதா நல்ல கட்சி இவர்கள் கூட்டணி வச்சா அந்த கட்சி நல்ல கட்சி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இதே பாரதிய ஜனதா கட்சியோட திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற பொதுத்தேர்தலில் கூட்டணி அமைச்சு போட்டிக்கிட்டாங்க அப்போது பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி இதே அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சா அது மதவாத கட்சி நீங்களே சிந்தித்து பாருங்கள் ஆக ஆட்சி அதிகாரம் வர வேண்டும் என்று சொன்னால் அந்த குடும்பத்து திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதியோட குடும்பம் ஆச்சு அது கட்சி அல்ல கார்பரேட் கம்பெனி அவர் கம்பெனி அந்த கம்பெனி ஆட்சி அதிகாரத்தில் மத்தியில் இருந்தாலும் அவை குடும்பத்தை சேர்ந்து வரணும் மாநிலத்திலேயோ திரு கருணாதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு ஆகவே அவர்கள் வைத்தா பாரதிய ஜனதா நல்ல கட்சி பாரதிய ஜனதா கட்சி அதே அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சா மதவாத கட்சி சிந்தித்து பாருங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத்தியிலையும் மாநிலம் இணக்கமான உருவ இருந்தால் தான் மக்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியும் மீனவ பிரச்சனையா அங்கே மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருந்தால்தான் மீனவ பிரச்சனை தீர்க்க முடியும் விவசாயிகள் பிரச்சனையா அந்த விவசாயி பிரச்சனைகள் இன்றைக்கு நெல்லுக்கு விலை நிர்ணயம் செய்து மத்திய அரசு இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற போது தேர்தல் போது வாக்குறுதி கொடுத்தார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க கொடுத்தாங்களா விவசாயிக்கு ஏமாற்றிட்டாங்கல்ல இந்த முறை சட்டமன்றத்தில் கேள்வி கேட்டேன் விவசாயிகளுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்களே திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு வந்தால் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பதாக சூண்டைகள் இதுவரைக்கும் கொடுக்கல விவசாயிகளையே மாற்றி விட்டார் அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது குடிமராம திட்டத்தை கொண்டாந்தம் இங்கே இருக்கின்ற குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டது என்னைக்கு பொதுப்பணித்துறையின் சார்பாக பதினாலாயிரம் குளங்கள் இருக்கின்றது அதில் ஆறாயிரம் குளங்கள் தூர்வாரப்பட்டது திமுக ஆட்சியில் அந்த தூர்வாரதலை நிறுத்திட்டாங்க இதை தூர்வார்கின்ற போது விவசாயிகள் அந்த மண்ணை அவருடைய விளைநிலங்களுக்கு இயற்கை உரமாக பயன்படுத்துகிறாங்க நல்ல விளைச்சல் கிடைக்கிது ஏரி ஆழமாகுது குளம் ஆழமாகுது இன்றைக்கு மழை காலத்தில் தண்ணீர் அதிகமாக சேமித்து வைக்கிறாங்க விவசாயத்திற்கு தண்ணீர் தேவை ஒரு மனிதனுக்கு உயிர் எப்படியோ அது மாதிரி விவசாயத்துக்கு உயிராக இருப்பது நீர் நீர் இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது நீரை சேமிப்பது விவசாயிகளுக்கு பகிர்ந்து அளிப்பது அதுதான் அண்ணா திமுக லட்சியம் நீர் மேலாண்மை என்ற திட்டத்தை கொண்டு வந்து அதற்காக ஓய்வு பெற்ற பொறியாளரை நியமித்து எங்கெங்கெல்லாம் தடுப்பணை கட்ட வேணுமோ அங்க நதியினை குறுக்க தடுப்பணை கட்டி நீரை சேமித்து விவசாயிகளுக்கு கொடுத்தோம் குடிப்பதற்கு தேவை நீரை கொடுத்தோம் அதையும் கைவிட்டுட்டாங்க அதே போல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டு வங்கியிலே வாங்கிய கடன் ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சோம் பயிர்கடை விவசாயிகளுக்கு இரண்டு முறை பயிர்கடன் தள்ளுபடி செஞ்சோம் ஒரு அரசாங்கம் செஞ்சது அது அதிமுக அரசாங்கம் இதுவரைக்கும் இந்தியாவில் ஒரே ஐந்தாண்டுல தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி கடன் தள்ளுபடி செய்த சரித்திரம் இல்லை அந்த சரித்திரத்தை அதிமுக அரசு தான் செயல்படுத்தியது அதே போல மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் விவசாய பம்பு செட்டுக்கு மும்முனை மின்சாரம் எந்த நேரத்தில் போனாலும் விவசாயி மின்மோட்டை இயக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திட்டம் அதே போல இயற்கை சீற்றம் பேரிடர் காலம் மழை வெள்ளம் புயல் வருகின்ற பொழுது பயிர்கள்லாம் பாதிக்குது அதுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் முழுமையாக இழப்பீட்டு விவசாயிகளுக்கு பெற்று ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இந்தியாவில் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகை அதிகமாக பெற்று தந்த முதல் மாநிலம் தமிழ்நாடு உங்களால் முடிஞ்சுதான் விவசாயி தொழிலாளி விவசாயி விவசாயி தொழிலாளி இரண்டு பேருமே கடினமாக உழைப்பு நாட்டுக்கு உணவளிக்கின்ற விவசாயி விவசாயி தொழிலாளி அவர்களுக்கு மழை வெயில் இரவு பகல் எதுவுமே கிடையாது எல்லா நேரத்திலும் உழைக்க வேண்டும் ரத்தத்தை விரிவாக சிந்து உழைக்கின்ற விவசாயி விவசாயி தொழிலாளி அப்படிப்பட்ட அந்த இரு மக்களுக்கும் அதிமுக ஆட்சியிலே பல்வேறு திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றி அவள் வாழ்வு சிறக்க அதிமுக ஆட்சியிலே நடவடிக்கை எடுக்கப்பட்டது இன்றைய ஆட்சியாளர்கள் விவசாயத்தையும் கவனிப்பதில்லை விவசாய தொழிலாளிகளையும் பொருட்படுத்துவதில்லை விவசாய தொழிலாளிகளுக்கு பசு வீடுகளை கொடுத்தோம் கரை மாடுகள் கொடுத்தோம் விலையில ஆடுகளை கொடுத்தோம் விலையில கோழிகளை கொடுத்தோம் உழவர் பாதுகாப்பு திட்டத்திலே அவளுக்கு உதவி செய்தோம் அந்த ஏழை விவசாயிகள் குடும்பத்தில் பிறந்த அந்த குழந்தைகளுக்கு அரசு பள்ளிய படிக்கின்ற மாணவ செல்வங்கள் சிந்திச்சு பாருங்க அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் மருத்துவராக முடியல இதை எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல மக்கள் கோரிக்கை வைக்கல என் மனதிலே பட்டது அண்ணா தீவுக்கு ஆட்சி இருக்கின்ற பொழுது அரசு பள்ளியை படித்த மாணவர் செல்வங்கள் மருத்துவராக வேண்டும் அதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்து சட்டம் ஏற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் தமிழகத்திலே அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவக் கல்வி படிக்கிறாங்க கிராமத்தில் இருக்கிறவங்க நெசவு தொழில் செய்கிறீங்க இப்படி ஏழை குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவ கல்வி கிடைத்து மருத்துவப்படி படிச்சிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கு அவர்களுக்கு அந்த மருத்துவ கல்வி கட்டணம் ஒரு ரூபாய் செலவு கிடையாது எல்லாம் அரசாங்கமே ஏற்றுக்குது இப்படிப்பட்ட திட்டம் இந்தியாவில் எங்கேயும் கிடையாது அந்த திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு மருத்துவாகின்ற காட்சி தமிழகத்திலே பார்க்கின்றோம் எந்த ஆட்சியில் இருந்தது பொன்மனை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவு அம்மா நடைமுறைப்படுத்தினாங்க அந்த இருபது தலைவருடைய கனவை அதிமுக அரசு நிறைவேற்றப்பட்டு வருகிறது அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் ஏழைகளுக்கு வீட்டுமனை இருந்தா பரவாயில்ல அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீட்டுமனை இருந்தா பரவாயில்ல அந்த இரு மக்களுக்கும் காங்கிரீட் வீடு அற்புதமாக கட்டி கொடுக்கப்படும் வீட்டு மனையே இல்லை அவளுக்கு இடமே வீடு கட்டுறதுக்கு இடமே இல்லை அந்த ஏழை மக்களும் சரி அதே போல தாழ்த்தப்பட்ட மக்களும் அவளுக்கு நிலமே இல்லைன்னா கூட வீட்டு மனையே இல்லைன்னா கூட அரசாங்கமே சொந்தமாக வீட்டு மனை வாங்கி காங்கிரீட் வீடு அந்த ஏழைகளுக்கும் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் கட்டி கொடுக்கப்படும் இது அண்ணா திமுக பிரதான திட்டம் எல்லாருக்கும் வீடு இருக்கணும் நல்ல அற்புதமான வீடு இருக்கணும் அதே போல அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது குடும்ப அட்டைக்கு தை பொங்கல் ஐநூறு தை பொங்கல் போது கொடுத்தோம் எந்த ஆட்சியிலையும் அண்ணா திமுக ஆட்சியில் தான் குடும்ப அட்டை கொடுத்தோம் அதே போல அடுத்த ஆண்டு எங்களுடைய மகத்தான ஆதரின் பேரிலே தமிழகத்தினுடைய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தீபாவளி ஒவ்வொரு தீபாவளிக்கும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேவை வழங்கப்படும் அதே போல திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று வந்தா நான் நூறு நாலு வேலை திட்டத்தை நூற்றி எண்பது நாளாக உயர்த்தப்படுறாங்க உயிர்த்தாமா உயிர்த்திடல்களாம் சத்தமா சொல்லுங்க பெண்கள் தான் சொல்லணும் உயிர்த்தல உயிர்த்தாமா ஏமாத்திட்டாங்கல்ல ஓட்டு மட்டும் வாங்கிட்டு திட்டத்தை நிறைவேற்றல அந்த நூறு நாள் வேலை திட்டம் குறைஞ்சி போய் ஐம்பது நாள் ஆகி போச்சு ஐம்பது நாள் தானே வேலை கிடைக்குதுங்கிறாங்க எங்க ஏரியாவிலும் ஐம்பது நாள் தான் கிடைக்குதுங்கிறாங்க இப்போ அதுவும் கிடைக்கலையா ரெண்டாவது அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த ஊழியருக்கு இன்னும் அந்த சம்பளம் கிடைக்கலாங்க இன்னைக்கு அண்ணா அதிமுக இன்றைக்கு பிரதான எதிர்கட்சியா இருந்தாலும் ஆளுங்கட்சி இல்லை என்றாலும் மக்களுடைய பிரச்சனை எண்ணி அந்த ஏழை மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த ஊழியர்களுக்கு அவளுக்கு சம்பளம் வர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு பேசி முதற்கட்டமாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி வாங்கி கொடுத்த கட்சி அதிமுக கட்சி இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் தில்லு திராணி தெம்பு எதுவுமே கிடையாது மத்திய அரசாங்கம் இருக்கிற அளவுக்கு தகுதி கிடையாது ஏன்னா அவ்வளவு ஊழல் செஞ்சிருக்கிறாங்க அந்த ஊழல் செஞ்ச காலத்திய அரசு எதிர்க்க முடியல இங்க இருக்கிற மந்திரி திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர் ஊழல் பண்ணி எப்பெல்லாம் அமலாக்கத்துறை கதவு தட்டுன்னு பயந்து பயந்து தூங்கி எழுந்திரிக்கும் போது இன்னைக்கு வரல நிம்மதியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கின்ற அளவிற்கு அவர் பயத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க திரு இன்ன இருக்கிற அமைச்சர் அடுத்த தேர்தல் இருப்பாரா இல்லையான்னு இங்க இருப்பாரா இல்லையான்னு தெரியல எங்க இருப்பாரோ அங்க இருப்பார் அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் இது இது தெளிவாக செய்கிறாங்க அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது இன்னொரு மந்திரி இருந்தார் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆறாயிரம் மதுக்கடை இருக்குது ஆறாயிரம் மதுக்கடை இருக்குது அந்த ஆறாயிரம் மதுக்கடையிலையும் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் வைக்குது ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா விலை அதிகமாக வச்சு வாங்குறாங்க கடையில் பத்து பத்து ரூபா சேர்த்து வாங்குறாங்க அப்படின்னா ஒன்றரை கோடி பாட்டில் ஒரு நாளைக்கு விற்பனைங்கன்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி வருது இந்த பத்து ரூபா அதிகமாக அந்த மக்கள்கிட்ட வாங்குறதுல ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி வருது மாதத்துக்கு நானூற்றம்பது கோடி வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி இந்த ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறதுலையே இவ்வளவு லஞ்சம் வாங்குறதுலையே இவ்வளவு கொள்ளையடிக்கிற அரசாங்கம் தேவையா தேவைங்களா இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அது மட்டும் இல்லை எல்லா துறையும் ஊழல் லஞ்சம் இல்லாத எதுவுமே கிடையாது எங்கே பார்த்தாலும் லஞ்சம் எந்த துறைக்கு போய் எந்த பிரச்சனைக்கு போனாலும் அரசு அதிகாரிகள் முத இந்த லஞ்சத்தை கொடுத்தா தான் வேலை நடக்குது கேட்டால் மேலேருந்து சொல்கிறாங்க யாரு மேல நீங்களே முடிவு பண்ணிங்க இன்னும் நாளை காலையில் பேப்பரில் போட்டுருவாங்க எடப்பாடி பழனிசாமி வேண்டும் என்ற திட்டமிட்டு எங்களுடைய அரசு மீது பளி ஒரு பேப்பரில் போடுவாங்க ஆக எதுக்கெடுத்தாலும் மேலிடம் சொல்லிவிட்டது மேலிடம் சொல்லிவிட்டது என்று எல்லா துறையிலும் லஞ்சம் வாங்காத துறையே இல்லை அந்த அளவுக்கு லஞ்ச லாவணியும் தாடமாண்ட அரசு திமுக அரசு இப்படிப்பட்ட அரசு தேவையா அதோட இன்னைக்கு நம்முடைய மாணவர்கள் இளைஞர்கள் வங்கியில் கடன் வாங்கி கல்வி வழிகழ்றாங்க அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா கல்வி கடன் ரத்து நாங்க ரத்து பண்ணாங்களா கேஸ் சிலிண்டர் மாதந்தோறும் நூறு ரூபாய் மானி கொடுக்குறாங்களா கொடுக்குறாங்களா கேஸ் சிலிண்டருக்கு மானி இல்லையில அதே போல ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை மின் மின்கட்டணம் கணக்கிடுதா சொல்றாங்க ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை மின் மின்கட்டணம் இருக்குது அதை மாத மாதம் கட்டணம் கணக்கிடுன்னு சொல்றாங்க கணக்கிடுறாங்களா மாத மாதம் தான் கணக்கிடுன்னு சொல்லிட்டு பொய் தானே பேசியிருக்காங்க கரண்ட் பில் ஏத்திட்டாங்க கணக்கே இல்ல அறுபத்தி ஏழு சதவீதம் நகராட்சி மாநகராட்சி பேரூராட்சி வீட்டு வரி நூறு சதவீதம் பீக்க குப்பை வரி போடாத வரியே இல்லை வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வரைக்கும் அரசாங்கம் தேவையா அதிமுக ஆட்சி இருந்தது வறட்சி வந்தது விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரம் கொடுத்தோம் அப்ப கூட ஏழைகள் பாதிக்காத அளவுக்கு உணவை அந்த விலை ஏற்றல நம்முடைய உணவுப் பொருட்கள் எதுவுமே விலையேறாமல் பார்த்துக்கிட்டோம் அத்தியாவசிய பொருட்கள் விலையேறாமல் பார்த்துக்கிட்டோம் அடுத்தது புயல் அப்பொழுது விலையேறல கொரோனா ஓராண்டு காலம் அரசாங்கத்துக்கு வருவாயே இல்லை எல்லா கடையும் மூடியாச்சு தொழிற்சால் மூடியாச்சு பெட்ரோல் டீசல் வருமானம் கிடையாது கதை கலால் வரி கிடையாது ஜிஎஸ்டி வரி கிடையாது அது ரோட் டிரான்ஸ் கிடையாது பத்திரப்பதிவு வரி ஒன்றுமே வரியே இல்லை எந்த வருவாயும் இல்லை வரி வருவாய் ஒரு பைசா கூட இல்லை நாற்பதாயிரம் ரூபாய் கொரோனாக்காக செலவு பண்ணோம் எங்களுடைய ஆட்சியில் அப்படி இருக்கும்போது கூட விலைவாசி உயிரல ஆனால் இன்றைய தினம் எதுவுமே இல்லை விலைவாசி விண்ண முட்டிங்கிற அளவுக்கு உயர்ந்து போச்சு அரிசி விலை உயர்ந்து போச்சு பருப்பு விலை உயர்ந்து போச்சு என்ன விலை உயர்ந்து போச்சு ஆக மக்கள் வாங்கும் சக்தியை இழந்து இன்றைக்கு மக்கள் படிக்கின்ற துன்பம் இந்த அரசு கவலைப்படலை இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைங்களா சிந்திச்சு பாருங்க அதே போல எங்க பார்த்தாலும் போதை கஞ்சா போதையில்தான் மக்கள் தெரிகிறாங்க இளைஞர்கள் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா திண்டாடிக்கிட்டே போகிறாங்க வண்டியில் வரும்போதே தான் இருக்குது அப்படி ஒரு மோசமான ஆச்சரிக்கு நடைபெற்று இருக்குது எங்க பார்த்தாலும் போதை பொருள் விற்பனை அதிகமாக இருக்குது காலையில் அருமிச்சண்முகநாதன் அவர்கள் ஒரு வணிக நிர்வாகிகள் தொழில் அதிபர்கள் அதுபோல் இன்றைக்கு நம்முடைய ஃபாதர் பிசப்பெல்லாம் கலந்துக்கிட்டு அதில் சொன்னாங்க பள்ளியில் படிக்கிற பையங்களாம் பயமாக இருக்குதுங்க எல்லாமே போதைக்கு அடிமை இதையெல்லாம் நீங்கள் திருத்தவேன்னு சொன்னாங்க நானும் அவர்கிட்ட சொன்னேன் நான் சட்டமன்றத்தில் பலமுறை இந்த கஞ்சா போதையை தடுக்க வேண்டும் போதைப் பொருள் நடமாட்டத்தை அறவாக தமிழகத்தில் ஒழிக்க வேண்டும் என்று நான் சட்டமன்றத்தில் பேசினேன் ஆனால் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அது காது கொடுத்து கேட்கவில்லை என்ன செய்வது மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வளர்ந்தால் இந்த போதை பொருளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் இந்த போதை நலந்தான் இந்த போதை ஆசாமிகளால் தான் கொலை கொல்லை திருட்டு வழிப்பறிவு பாலின் சீண்டல் நடைபெறுவதற்கு காரணம் இந்த கஞ்சா போதை மற்ற போதை பொருள் பயன்படுத்துவதால் இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் சீரழிகிறார்கள் இப்படிப்பட்ட நிலைமை தமிழகத்திலேயே திமுக ஆட்சி வந்தால் மாற்றப்படும் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கொரோனா காலம் அப்ப வேலை கிடையாது பொதுமக்களுக்கு மக்கள் துன்பப்படக்கூடாது என்பதற்காக ஓராண்டு ரேஷன் கடையில் விலையில அரிசி கொடுத்தோம் விலையில சக்கரை கொடுத்தோம் விலையில எண்ணெய் கொடுத்தோம்ல ஒரு ஆண்டு போட்ட ரேஷன் கிடையாது அது மட்டுமல்ல மாணவர்கள் பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் அவர்கள் மற்றும் கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள் ஓராண்டு அவர்களுக்கு வீணாக போய்விட்டதுன்னு மனம் உழைச்சிருந்தாங்க அவர்களுக்கு மாணவர்களுக்கு பாஸ் போட்டு கொடுத்தோம் மாணவர்களுக்கு ஆல்பாஸ் அதோட கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைன்ல பரிட்சை எல்லாம் செஞ்சு கொடுத்து அதிமுக அரசாங்கம் இன்றைய தினம் நம்முடைய சிறீ தொகுதியில் அண்ணா திமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறோம் பெரியதாலை மீனவ கிராமத்தில் கடல் அரிப்பை தடுக்கும் வகையில் தூண்டில் விளைவு ஐம்பத்தஞ்சு கோடியில் நாங்கள் கட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்குது அதே மாதிரி சிறீ தொகுதியில் சாத்தான்குளம் ஊராட்சி ஒன்றியம் மணிநகரில் ஏழு கோடி மதிப்பில் பாலம் உயர்மட்ட பால் அமைச்சு கொடுத்துருக்குறோம் சாத்தான்குளம் கருமேனி ஆற்றின் குறுக்கே ஏழு கோடி மதிப்பில் புதிய உயர்மட்ட பால் அமைச்சு கொடுத்துருக்குறோம் தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே கொங்குராய குறிச்சி கருங்குளம் இடையே ரூ பதினேழு கோடி மதிப்பீட்டில் மேம்பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது ஸ்ரீவைகுண்டத்தில் தாமிரபணி ஆட்டின் குறுக்கே பழைய குறுகிய பாலத்தின் அருகே ஒன்பது கோடி மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் கட்டி கொடுத்துருக்கிறோம் தாமரபணி ஆட்டின் குறுக்கே ஏரலில் ரூ இருபது கோடி மதிப்பில் புதிய மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டிருக்குது ஏரலை தலைமுனாக கொண்டு புதிய தாலுக்கா உருவாக்கப்பட்டது சாத்தன்குளம் தாலுக்கா மணல் மாதா திருமலத்து திருத்தலத்தை சுற்றுத்தல சுற்றுலாத்தலமாக மாற்றி மணல் மாதா திருத்தலத்தில் காத்திருப்போர் கூட முப்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டி கொடுத்துருக்குறோம் சாத்தான்குளம் ஊராட்சி ஒன்றியம் பிடாநேரியில் சிட்கோ தொழிற்பேட்டை அமைப்பதற்கு இரநூறு ஏக்கர் நிலம் கொடுத்துருக்குறோம் இப்படி நிறைய திட்டங்களை நிறைவேற்றப்பட்ட அரசு அதிமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும் அதோட உங்களுடன் ஸ்டாலின்ட்டு ஊருடாக இப்போ இதை எடுத்துக்கிட்டு வீடு விடா வரப்போகிறாங்க உங்களுடன் ஸ்டாலின் யாருடன் ஸ்டாலின் இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்துட்டார் இப்போ தான் மக்களோடு வர்றார் நாலாண்டு காலமாக குடும்பத்தில் இருந்துட்டு அடுத்த ஆண்டு தேர்தல் வர்றதுனால உங்களுடன் ஸ்டாலின்னு வீடு விட அந்த அட்டையை தூக்கிட்டு அரசு வருவாங்க இதில் நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதான் அவரே ஒத்துக்கிட்டார் நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதான் இன்றைய முதலமைச்சர் ஒத்துக்கிட்டு இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனை இதில் இருக்குது இந்த பிரச்சனையும் வர்ற அதிகாரிட்டு சொன்னீங்களா அவர்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரி அனுப்பி உங்களுடைய பிரச்சனை தீர்ப்பதாக அறிவிச்சு தொடக்கி வச்சிட்டார் நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதுல அப்புறம் நான் மக்கள் கேள்வி காலம் என்ன செஞ்சீங்க ஆட்சி அதிகாரம் முதலமைச்சர் தான் இருக்குது திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படின்னு நாற்பத்தி ஆறு பிரச்சனை ஒத்துக்கிட்டாருல இப்ப பிரச்சனை இல்ல மாடல் அரசு தானே பிரச்சனை உள்ள மாடல் அரசாக தான் மக்கள் பார்க்குறாங்க ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் இருக்குது அதனால இப்படி மக்களை ஏமாற்றி வாக்களை பெறுவதற்கு தந்திரமா சூழ்ச்சியா திராவிட மாடல் அரசு மக்களை அணுகி இப்படி பிரச்சனையை சொல்லி அதை தீர்க்கப்படும் என்ற ஒரு பொய்யான செய்தியை இன்னைக்கு பரப்பி வராங்க நல்லா பார்த்துங்க சாதாரண ஆட்கள் கிடையாது திரு கருணாதி குடும்பத்தில் பிறந்தீங்களா சாதாரண ஆட்கள் கிடையாது ஆட்சி அதிகாரத்துக்கு வருவோம்னா எது வேணாலும் செய்வாங்க எப்படி வேணாலும் போய் பேசுவாங்க ஆக மக்களை ஏமாற்றி பெறுவதற்காக இப்படிப்பட்ட வாக்கு திமுக அரசு கையில் நேரத்தில் சுட்டிக்காட்டி அடுத்த ஆண்டு நடத்துகின்ற சட்டமன்ற தேர்தலே எங்களுடைய வேட்பாளருக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை அளித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெட்டி இது உங்க கட்சி எ அரசு உங்களுடைய அரசு மக்களுடைய அரசு மக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அதை நிறைவேற்றுகின்ற அரசாக அண்ணா திமுக அரசு செயல்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பாய் பாய் ஸ்டாலின்